அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரிக்கு பிறகு மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார். அரசாங்க காரியங்களில் அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. புதிய தொழில் தொடங்க உங்களுடைய முயற்சி மேற்கொள்ளப்படும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு அதிகரித்து காணக்கூடியதாகும். செவ்வாய் நான்காம் இடத்துல இருப்பதால உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வேலை செய்யும் இடத்துல பாராட்டு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து போகும். வியாபாரத்துல ஏற்றமான லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் மூன்றாம் வீட்டுல இருக்காரு. உடல் ஆரோக்கியம் மேம்படலாம். மனைவி மக்களால் மகிழ்ச்சி அடைவீங்க. சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. உரிய காலத்துல நண்பர்கள் உதவி செய்வாங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. நிலம் வீடு வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு உருவாகலாம். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அரசு வேலைகள்ல சிக்கல் உண்டாகும். தேவையில்லாத பண விரையும் ஏற்படலாம். ராகு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. நல்ல காரியங்களை செய்து கெட்ட பெயரை நீங்க சம்பாதிப்பீங்க. கேது ஏழாம் இடத்துல இருக்காரு. மனைவியின் உறவினர் கையில உங்களுக்கு விரே விரோதத்தை நீங்க சந்திக்கக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்க நீங்க மனதார முருகப்பெருமான வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீனராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் இருக்கு. மீனராசியில பிறந்தவர்களுக்கு பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தோம்னா ராசியில ராகு சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல சூரியன், புதன், சனி என கிரகங்கள் வலம் வருகிறது. இந்த காலகட்டத்துல ராசிநாதனின் சஞ்சரித்தால் உங்களுக்கு பயன் தரும் வகையில உங்களுடைய காரியங்களை நீங்க ஈடுபடலாம். எந்த ஒரு வேலையும் செய்யும் போது அதை பற்றி அதிகம் யோசிப்பீங்க. சிலருக்கு புதிய வேலைகள் கிடைக்கலாம். குடும்பத்துல சகஜ நிலை காணப்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வேற்றுமை நீங்கும். பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். கலைத்துறையில எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். அரசியல் துறையில திடீர் பண தேவைகள் உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனதுல வீண் குழப்பம் உண்டாகும். உங்களிடம் ஆலோசனை கேட்டு உங்களை நாடிய சிலர் வரக்கூடியதாகும். வியாபாரம் வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாகும். மேலிடத்துல நட்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. சுப காரிய நிகழ்வுகளால் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். திருமண பேச்சுவார்த்தை நல்ல முறையில் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. நற்குணங்கள் கொண்ட வே வேட்பாளர்கள் அனைவரின் பாராட்டையுமே பெற்று தங்களுடைய தொகுதிகளில் வெற்றி பெறுவாங்க. பூமி மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். சிறப்பான பொதுஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிய வாரம். புண்ணிய திருத்தல யாத்திரை செல்வதால மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படலாம். சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தாருக்கு அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதால் நல்ல ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. வியாபாரத்துல போட்டிகளை சமாளிக்க நீங்க கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால வசதி பெருகக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீணான வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. அதே போல எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல பலன்கள் தரக்கூடியதாகவும் இருக்கு. காரியங்கள் நடந்து முடியுமானால் காரிய தாமதங்கள் உண்டாகலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. வீண் வாக்குவாதங்கள் பகை உண்டாகக்கூடியதாக இருக்கு. பயணத்துல தடை, வீண் செலவுகள் தோன்றக்கூடியதாக இருக்கு. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நன்மைகள் உண்டாகக்கூடியதாகும். உங்களுடைய பண வரத்து இருக்கக்கூடியதாகவும் இருக்கு. பெரியோர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். மனதுல தைரியம் உண்டாகலாம். எதிலுமோ தயக்கமோ பயமோ ஏற்படாமல் நீங்கள் செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமாக பண செலவுகள் ஏற்படலாம். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறலாம். நீண்ட நாட்களுக்கு பின்னர் இருந்து வந்த பழைய உறவினர்களை நீங்க வரவும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு எதிரிகளின் திட்டங்களை நீங்க முறியடிப்பீங்க. அரசு பதவியில உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலை சுமாரானதாக இருக்கு. அதிகரிக்கும் செலவுகளால் நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். அதே சமயம் கொடுத்த கடனும் உங்களுக்கு திருப்பி வரும். கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வழக்குகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படலாம். அலுவலகத்துல இணக்கமான சூழ்நிலைகளோ காணப்படக்கூடியதாகவும் ஒரு சிலருக்கு வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல நேரிட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் நீங்க முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா மீனராசியில பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய பொருளாதார நிலை சுமாராக இருக்கு. பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய செலவுகள் காரணமாக கடன் வாங்க வேண்டி இருக்கும். கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கும். அதே நேரத்துல கொடுத்த கடனும் திருப்பி வரும். கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுடைய அலுவலகத்துல இணக்கமான சூழ்நிலைகள் காணப்படலாம். ஒரு சிலருக்கு வேறு ஊருக்கு மாறுதல் கிடைத்து அதன் காரணமாக தற்காலிகமாக உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல நேரிடலாம். வியாபாரத்துல விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பண விவகாரத்துல மீண்டும் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். புதிய முடிவுகளால் உங்களுடைய கருத்தையும் இப்போதைக்கு நீங்க வெளியிட வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் ஒரு அற்புதமான மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் இருக்கு. ராசிநாதனின் சஞ்சாரத்தால் உங்களுக்கு காரிய தடைகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகலாம். உயர்ந்த வாகனங்களை வாங்குவதன் மூலம் உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். மனதுல தைரியம் உண்டாகும். வாழ்க்கை துணையின் உடல்நலத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தொழில் வியாபார தொடர்பான காரியங்கள்ல திடீர் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை மாற்றத்தை நீங்க கொண்டு வரக்கூடியதாக இருந்தாலுமே திடீர் பண தேவைகள் ஏற்படலாம். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் அதை வாங்க செய்கிறீர்களோ அதைப்படி செய்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வேலைகளில் புதிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். குடும்பத்துல சகநிலை உருவாகக்கூடியதாகவும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில எதிர்பார்த்த உதவிகள் கைக்கு வந்து சேரும். அரசியல் துறையில திடீர் செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு பண தேவைகள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாக ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.